நாம் வந்து மரியாதை தெரியாதவங்க இருக்காங்களா, அவங்ககிட்டலாம் பழகக்கூடாது. ஆனால் அவங்கள பார்த்து நம்ம கோவப்படவும் கூடாது. அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படணும். அவங்ககிட்ட நம்ம பழகுனா அவங்க மேலே நம்ம கோவப்பட வேண்டியிருக்கும். அவங்கள மாதிரியே நம்ம ஆகிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாது. மரியாதை நமக்கு கிடைக்காத இடத்துல நமக்கு கோவம் வரதான் செய்யும். அப்போ நம்ம அவங்கக்கிட்ட கோவப்படக்கூடாது. அவங்கக்கிட்ட கோவப்படும்போது நம்ம அவங்கள போலவே நம்மளும் ஆகிடுவோம். அப்போ அவங்ககிட்ட பழகுறது தான் தப்பு. ஆனால் அவங்க மேலே நம்ம கோவப்படக்கூடாது, பரிதாபப்படணும். பரிதாபப்பட்டு நம்ம ஏதாவது இந்த மாதிரி இருங்க, அந்த மாதிரி இருங்க அப்படின்னு அறிவுரை வேணால் சொல்லலாம், தவிர அவங்ககிட்ட வந்து நம்ம பழகக்கூடாது. இப்போ ஒரு நோயாளி இருக்கார் அப்படின்னா ஒரு நோயாளி கூட மருத்துவர் வந்து பழகக்கூடாது. ஆனால் பரிதாபப்படணும். அந்த மருத்துவர் வந்து நோயாளியோட தன்மை, இப்போ ஒரு மனநோயாளி இருக்கார், யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டேன்றாரு. அப்போ அந்த மருத்துவர் அவங்க மேலே கோவப்படுறதுக்கு பதிலாக பரிதாபப்படுவார். அப்போது இந்த மரியாதை தெரியாதவங்க இருக்காங்களா, அவங்கக்கிட்ட நம்ம ஒரு மருத்துவரை போல் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அவர்களிடம் உறவாடக்கூடாது, பழகக்கூடாது. பழகுனா என்னாகும்? அவங்ககிட்ட இருக்கிற அந்த பழக்கம் நமக்கு வந்துடும். அவங்க நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காத போது நமக்கு கோபம் வரும். கோபம் வரும்போது அவங்க மேலே நம்ம பரிதாபப்பட முடியாது. அவங்கள நம்ம பழி வாங்கணும்னு நினைப்போம். பரிதாபத்திற்குரிய ஒரு மனிதர்கள் தான் அந்த மரியாதை கொடுக்க தெரியாதவங்க. பரிதாபத்திற்குரிய ஒரு மனிதர்களை பார்த்து நம்ம பழி வாங்கணுங்கிற நோக்கத்தோடு அவங்க மேலே நம்ம கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. அவங்ககிட்ட பழக போய் தான் நமக்கு அவங்க மேலே கோபம் வருது. ஏன்னா அவங்க நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதுன்னு நமக்கு தெரியுது. தெரிஞ்சுமே நம்ம அவங்ககிட்ட போய் பழகும்போது என்ன ஆகுது? அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட வந்து மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ நமக்கு அவங்க மேலே கோபம் வருது, பழி உணர்ச்சி ஏற்படுது. அப்போ அவங்க வந்து அது மாதிரியே இருக்கணும், சாபம் விட ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து மரியாதை தெரியாதவங்ககிட்ட போயிட்டு நம்ம பழகக்கூடாதே தவிர பரிதாபப்படணும். அந்த நிலைமையில இருக்காங்களே, அவங்களுக்கு அறிவுரை வேணால் சொல்லாமே தவிர அவங்ககிட்ட பழகக்கூடாது. இப்போ வந்து பிச்சைக்காரங்க இருக்காங்க. பிச்சைக்காரங்களுக்கு அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படலாம். அவங்ககிட்ட போய் நம்ம பழகக்கூடாது. பரிதாபப்பட்டு ஒரு 10 ரூபா கொடுக்கலாம். ஆனால் அவங்க கூட போய் நம்ம பழகக்கூடாது. அவங்ககிட்ட போய் பழகுனா என்ன ஆகும்? அவங்களுக்கு இருக்கிற அந்த பிச்சைக்கார அந்த பண்புலாம் நமக்கு வந்துடும். தொற்று வியாதி தான் பண்புகள் அத்தனையும் வந்து தொற்று வியாதி தான். நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ அவங்ககிட்ட இருக்கிற பண்பு நமக்கு வந்துடும். அதனால் மரியாதைங்கிறது வந்து நம்ம முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் வந்து எதுக்காக எல்லாருமே வந்து நேர்மையான வழியில் போகிறாங்க, வேலை செஞ்சு பிழைக்கிற எல்லாரும் மதிப்பாங்க அப்படிங்க தான். ஏன் எல்லாருமே திருடுறது கிடையாது, எல்லாருமே ஏன் ஏமாத்துறது கிடையாது, முறையாக ஒரு இடத்துல வேலை செஞ்சு சம்பாதிச்சு ஏன் சாப்பிட்றாங்க? அப்போ தான் 4 பேர் மதிப்பாங்க. மரியாதைக்காக தான், மரியாதை தான் இவங்கள இந்த மாதிரி வாழ வைக்குது. மரியாதையாக வாழ்வதற்கு தான் இந்த மாதிரியெல்லாம் அவங்க ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடு எல்லாமே இருக்குது. அப்போது அந்த மரியாதையை நம்ம வந்து விட்டு கொடுத்துடவே கூடாது. விட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் பிடிப்புங்கிறது இல்லாமல் போயிடும். ஒரு பிடிப்பு இல்லாமல் போய் சோம்பேறி ஆகிடும்.
நம்மளை அப்போ அதனால் நம்ம என்ன பண்ணணும், மதிக்காதவங்கள நம்ம வந்து பக்கத்துலேயே வச்சுக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிலே இருந்தாலும் சரி. உங்கள் வீட்டில் உங்கள் கணவன் உங்களை மதிக்கலையா, அவன் வந்து வெளியிலலாம் அவங்கள மதிக்கிறான், ஆனால் உங்கள் கணவன் உங்களை மதிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடும். ஏன்னா மரியாதைக்காக தான் எல்லாருமே வந்து மரியாதை தான் நாம் வந்து ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருப்பதற்கு காரணமாக இருக்கும். ஒழுக்கமாக கட்டுப்பாடாக இருந்தால் மதிப்பாங்க. அப்போ அந்த மரியாதை வந்து கிடைக்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஏன் நம்ம வந்து ஒழுங்காக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும் அப்படின்ட்டு சோம்பேறி ஆகிடும். அதனால் மரியாதையை மட்டும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. மரியாதை தெரியவங்கக்கிட்ட போய் தெரியாதவங்கக்கிட்ட போய் நம்ம பழகக்கூடாது. ஆனால் அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படணும். ஐயோ பாவம் மரியாதை தெரில அவங்களுக்கு, பாவம் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லணும். ஏற்றுக்க தெரியல அப்படின்னா அவங்ககிட்ட அறிவுரை கூட நம்ம சொல்லக்கூடாது.